ஒரு விஷயம் கிடைத்தால் அதை தீர விசாரித்து விட்டுதான் மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும் என்று. அதனால் நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஒசாமா பின் லாடனை பொறுத்த வரையில் அவர் பயங்கரவாதி என்று என்னால் சொல்ல முடியாது. அவர் என் நண்பரும் இல்லை, பகைவரும் இல்லை, அவரை விசாரித்ததும் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அதே மீடியா CNN, BBC இவர்கள் கொடுத்த ஆதாரபூர்வமான செய்திகளை வைத்து ஆயிரக்கணக்கான அப்பாவி ஆப்கானியர்கள் ஆப்கானிஸ்தானில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஈராக்கியர்கள் ஈராக்கில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு வாதத்திற்கு செப்டம்பர் 11 ஒசாமா பின் லாடன் தான் காரணம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு ஆதாரம் இல்லை, வெறும் அனுமானம் தான். ஆப்கான் அரசு அதற்கான ஆதாரங்களை கேட்ட பொழுது ஜார்ஜ் புஷ் அதை டோனி பிளேயரிடம் கொடுக்கிறார், அவர் முஷாரஃபிடம் கொடுக்கிறார். சாதாரணமாக ஒரு வாதத்திற்காக ஒப்புக்கொண்டமையானால் ஒசாமா பின் லாடன் தான் செய்தார் ஒரு வாதத்திற்காக. ஆனால் அதற்காக ஆயிரக்கணக்கானோரை கொல்வது நியாயமா? சாதாரணமாக சர்வதேச நாடுகளில் சட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த முறையில் உங்கள் நாட்டில் ஒருவன் குற்றவாளியாக இருந்து அவன் இன்னொரு நாட்டிற்கு சென்றால் அவனை சட்டப்படி கொண்டு வர முடியும். உதாரணத்திற்கு இந்தியாவுக்கும் யூகேவிற்கும் குற்றவாளிகளை மாற்றிக்கொள்ளும் வழிமுறை இருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் நதீம் என்னும் இசை இயக்குனர் இந்திய அரசால் கொலை குற்றவாளி என்று கருதப்பட்டவர் இங்கிலாந்தில் போய் அங்கு வாழ்ந்து வருகிறார். இந்தியா அவரை இங்கிலாந்திலிருந்து இந்த நாட்டிற்கு சட்டப்படி கொண்டு வர முனைந்த போது இங்கிலாந்து அவர் குற்றவாளி என்று சாட்சி கேட்டது. இந்தியாவிலிருந்து நிறைய பேர் அங்கு சென்றார்கள், நம் காவல்துறையினரும் சென்றார்கள். ஆனால் நிரூபிக்க முடியவில்லை. நதீமின் வக்கீல் பீஸையும் இந்திய அரசே செலுத்த வேண்டியிருந்தது. போபால் விஷவாயு பிரச்சனையில் நம் எல்லோருக்கும் தெரியும், ஆயிரக்கணக்கான அப்பாவி இந்தியர்கள் மரணமடைந்தார்கள். யூனியன் கார்பைடு என்ற கம்பெனியின் தலைவர் அமெரிக்காவிற்கு ஓடிப்போய் உட்கார்ந்து கொள்கிறார். இந்திய அரசு அமெரிக்காவை தாக்கி அவரை திரும்ப பெற வேண்டியதுதானே? அப்படி செய்வது சரியா? ஏன் செய்யவில்லை? நிரூபிக்கப்பட்டு விட்டது. யூனியன் கார்பைடு ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள், காயமடைந்தார்கள், ஊனமுற்றார்கள், வாழ்க்கையை இழந்தார்கள், குடும்பங்கள் அழிந்தன. அவர் ஓடிவிட்டார். அரசாங்க விதிமுறைகள் உள்ளன, ஆனால் எதுவும் நடக்கவில்லை. ஆப்கானிஸ்தானிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே குற்றவாளிகளை திரும்ப பெறும் விதிமுறைகள் இல்லை. நாம் ஒரு வாதத்திற்காக ஒசாமா பின் லாடன் தான் இதற்கெல்லாம் காரணம் என்று ஒப்புக்கொண்டாலும் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை நியாயப்படுத்தவே முடியாது. 3000-லிருந்து 5000த்திற்கும் மேலான ஆப்கானியர்கள் கொல்லப்பட்டார்கள். பிறகு சில வருடங்கள் கழித்து பேரழிவு ஆயுதங்களை காரணம் காட்டி ஈராக்கிற்கு அவர்கள் சென்றார்கள். அங்கு சென்று தாக்குதலுக்கு பிறகு அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. இருப்பினும் அவர்கள் ஈராக்கை கட்டுப்படுத்துகிறார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள்? என்ன காரணம்? அவர்கள் அதிக பிரச்சனைக்கு உள்ளானார்கள். சதாம் ஹுசைனிடமும் பிரச்சனைகள் இருந்தது. அவர் நல்ல முஸ்லிம் அல்ல, நான் அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனால் அமெரிக்கர்கள் ஈராக்கிற்கு வந்த பிறகு அவர்கள் பிரச்சனை அதிகமாகியது. அதிக பேர் கொள்ளையடிக்கப்பட்டார்கள், அதிக பேர் கற்பழிக்கப்பட்டார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? என்ன என்ன? ஆயில். மாஷா அல்லாஹ். இது எல்லோரும் அறிந்த ரகசியம்.
ஆகவே அந்த அமெரிக்க தூதரக அதிகாரிக்கு நான் சொன்னேன், என்னை பொறுத்தவரை உலகத்தின் நம்பர் 1 பயங்கரவாதி ஜார்ஜ் புஷ் தான் என்று. நான் அதிகம் பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றவன். செப்டம்பர் 11 தாக்குதல் நடந்த பின் சில மாதங்கள் கழித்து ஆஸ்திரேலியாவுக்கு போனேன். அன்று செய்தித்தாள்களில் தலைப்பு செய்தியாக 2001 டிசம்பரில் வந்தது என்னவென்றால், டாக்டர் ஜாக்கிர் நாயக் தன்னைத்தானே அடிப்படைவாதி என்றும் ஜார்ஜ் புஷ்ஷை நம்பர் 1 தீவிரவாதி என்றும் அழைக்கிறார் என்று வந்தது. எனக்கு தெரிந்து எந்த ஒரு பேச்சாளரும் பொது பேச்சாளரும் எனக்கு தெரியாது, இருக்கலாம், இருப்பார்கள், ஜார்ஜ் புஷ்ஷை நம்பர் 1 தீவிரவாதி என்று சொன்னதில்லை. ஆனால் இன்று பொதுவான விஷயமாகிவிட்டது. என்னால் 100 பிரபலமானவர்களை எடுத்து காட்ட முடியும். நமக்கு தெரியும், நமது மதிப்பிற்குரிய நீதிபதி ஹோஸ்பெட் அவரும் அப்படித்தான் கருதுகிறார். சரியாகத்தான் இருக்கும், அவர் நேர்மையான நீதிபதி, நானும் ஒப்புக்கொள்கிறேன். அவர் முதல் முறையாக எப்பொழுது கூறினார் என்று தெரியவில்லை, நான் போட்டி போட விரும்பவில்லை. அவர் என்னை விட மூத்தவர். அவர் முதல் முறை எப்பொழுது கூறினார் என்று தெரியவில்லை. ஆனால் ஆவணங்களை பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வருகிறது, வெனிசுவேலாவின் அதிபர் ஹாகோ சாவேஸ் ஜார்ஜ் புஷ் தான் உலகத்தின் நம்பர் 1 பயங்கரவாதி என்று சொல்கிறார். பொலிவியா நாட்டின் ஜனாதிபதியான ஈவோ மோரல்ஸ் அவரும் ஜார்ஜ் புஷ்ஷை பயங்கரவாதி என்று அழைக்கிறார். அமெரிக்காவின் புகழ்மிக்க பாடகரும் சமூக சேவகருமான ஹாரி பெல்ஃபாண்ட் அவரும் ஜார்ஜ் புஷ்ஷை மிகப்பெரிய பயங்கரவாதி என்று அழைக்கிறார். இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு எம்பி, இங்கிலாந்தில் ஜார்ஜ் கேலவே என்ற ஒரு எம்பி, அவரும் ஜார்ஜ் புஷ்ஷை மிகப்பெரிய பயங்கரவாதி என்று அழைக்கிறார். மேலும் அவர் கூறினார், இங்கிலாந்தில் பாம்பு வைத்து தகர்த்தவர்களை விட அதிகமாக புஷ்ஷின் கைகளிலும் டோனி பிளேரின் கைகளிலும் ரத்தக்கரை படிந்திருக்கிறது என்றார். அவரை கேள்வி கேட்ட போது அவர் சொன்னார், நியாயமான விஷயம்தான். ஜார்ஜ் கேலவே யூகேவில் ஒரு எம்பி, அவர் சொல்கிறார், யாராவது ஒரு தற்கொலை படையை சேர்ந்தவர் டோனி பிளேயரை தாக்கி அவரை கொன்றாரே ஆனால் வேறு யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் இதை செய்தால் அவருடைய செயல் நியாயம்தான் என்றார். யார் சொன்னார்? ஜார்ஜ் கேலவே. நமது ஜோதி பாசு அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக அவர் சொன்னார், ஜார்ஜ் புஷ் இந்தியாவிற்கு வந்த பொழுது நம்பர் 1 தீவிரவாதி ஜார்ஜ் புஷ் தான் என்றார். எல்லோரும் இதை சொல்கிறார்கள். ஆனால் இந்திய அரசாங்கம் அவருக்கு அழைப்பு விடுக்கிறது. எதற்காக? பயங்கரவாதத்தின் கலையை கற்றுக்கொள்ளவா? சமீபத்தில் சில தினங்களுக்கு முன் பத்திரிகைகளில் ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருந்தது. அதை எழுதியது நோபல் பரிசை பெற்றவர், நோபல் பரிசை பெற்ற பெட்டி வில்லியம்ஸ். அதில் அவர் ஜார்ஜ் புஷ்ஷை கொல்ல பிரியப்படுகிறேன் என்றார். ஜார்ஜ் புஷ்ஷை கொல்ல பிரியப்படுகிறார். நான் அதை ஏற்கவில்லை. ஒரு முறை லண்டனில் ஜிஹாதும் தீவிரவாதமும் என்ற தலைப்பில் நான் பேசினேன். அப்பொழுது அங்கு ஒரு முஸ்லிம் இளைஞன் சொன்னார், அல்லாஹு அக்பர், புஷ் சாக வேண்டும் என்றார். அந்த கூட்டத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். என் பேச்சின் தாக்கம் அங்கு குறைந்தது. அந்த இளைஞனிடம் சொன்னேன், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வரலாற்றை பார்த்தீர்களே ஆனால் நபி முகமது அவருக்கு சமாதானம் உண்டாகட்டும், அவர் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். 2 உமர்கள் இஸ்லாமை எதிர்த்தார்கள். அவர் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். என்னவென்றால், ஒரு உமருக்காவது ஹிதாயா ஏற்பட்டு முஸ்லிமாக மாற வேண்டும். அப்படி நடந்தால் இஸ்லாமிற்கு அவர் உதவியாக இருப்பார். நமக்கு தெரியும், இஸ்லாத்தின் இரண்டாவது கலீஃபா ஹஸ்ரத் ஓமர் ரலி அல்லாஹு அன்ஹு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதே போல நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன், அவர் ஜார்ஜ் புஷ் மனதில் ஹிதாயாவை ஏற்படுத்த வேண்டும் என்று. ஜார்ஜ் புஷ்ஷோ டோனி பிளேயரோ யாராவது ஒருவருக்கு ஹிதாயாவை கொடுத்தால் போதும். எண்ணி பாருங்கள், அவர்கள் இஸ்லாத்தின் பரம எதிரிகள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்னவாகும்? நான் ஒரு அழைப்பாளர். நான் எப்பொழுதும் இதைத்தான் செய்கிறேன். இஸ்லாத்தின் நன்மைகளை பற்றி எடுத்துக் கூறுவேன். மக்கள் என்னிடம் கேட்பார்கள், சகோதரர் ஜாக்கீர், நீங்கள் உலகம் முழுவதும் செல்கிறீர்களே, பிரச்சனை ஏற்படாதா?
Alhamdulillah, summa alhamdulillah.
அப்படி எதுவும் நடக்கவில்லை. என் நண்பர்கள் பல பேர் பிரயாணம் செய்பவர்கள் தான். அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. என் தோற்றத்தை பாருங்கள், தாடி, தொப்பி, கோட், ஒரு ஜோக்கரை போல் தெரிகிறேன். நான் ஒரு எளிய டார்கெட். ஆனால் இறைவன் அருளால், அல்லாவின் அருளால், அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. பொதுவாக பிரச்சனைகள் எல்லாம் இமிகிரேஷனிலும் போலீஸ் அதிகாரிகளிடத்திலும்.